கிபி 11ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. பொன்னி நதி பாய்ந்து செழிக்கும் சோழ தேசம் ராஜராஜனும் ராஜேந்திரனும் கட்டி எழுப்பிய பெரும் பேரரசின் உச்சத்தை அடைந்து மெல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த காலம் அது. கங்கை கொண்ட சோழபுரத்தின் வானுயர்ந்த கோபுரங்கள் சோழப் பேரரசின் கம்பீரத்தை பறைசாற்றிக் கொண்டிருந்தன. இந்த மாபெரும் சிம்மாசனத்தின் அடுத்த வாரிசாக அதிராஜேந்திரன் என்ற இளவரசன் தயாராகிக் கொண்டிருந்தான். அவன் தந்தை வீரராஜேந்திர சோழன் போர்க்களத்தில் அசைக்க முடியாத வீரர், நிர்வாகத்தில் திறம்படச் செயல்பட்டவர். தன் மகனான அதிராஜேந்திரனை வெறும் இளவரசனாக மட்டும் வளர்க்கவில்லை. சோழப் பேரரசின் எதிர்கால சுமையை அவன் உணர்ந்திருக்க வேண்டும். அதனால்தான் இளம் வயதிலேயே அதிராஜேந்திரனுக்கு இளவரசு பட்டம் சூட்டி அரச கடமைகளில் ஈடுபடுத்தினார். தொண்டை மண்டலம், பாண்டிய மண்டலம் போன்ற முக்கியமான பகுதிகளை நிர்வகிக்கும் பொறுப்புகளையும் அவர் இளவரசனுக்கு வழங்கினார். மாமன்னர்களின் நிழலில் வளர்ந்த அதிராஜேந்திரன் ஒவ்வொரு நாளும் ஆட்சி நிர்வாகத்தின் நுணுக்கங்களையும் போர் தந்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தான். கங்கை கொண்ட சோழபுரத்தின் அரசவை அவனை ஒரு திறமையான வாரிசாக வடிவமைத்தது. கிபி 1007ஆம் ஆண்டு சோழ தேசம் ஒரு துயரமான செய்தியை கேட்டது. கம்பீரமாய் நாட்டை ஆண்ட வீரராஜேந்திர சோழன் இயற்கை எய்தினார். அந்தச் செய்தி சோழ தேசத்தில் ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியது. ஆனால் சோழர்களின் மரபுப்படி அடுத்த மன்னன் உடனடியாக பொறுப்பேற்க வேண்டும். அதிராஜேந்திரன் தந்தையின் கனவுகளைச் சுமந்து பரகேசரி என்ற பட்டத்துடன் சோழப் பேரரசின் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். கங்கை கொண்ட சோழபுரமே அவரது தலைநகரமாக தொடர்ந்தது. அவரது கனவுகள் பெரியதாக இருந்திருக்கலாம். தனது முன்னோர்களைப் போல சோழ பேரரசை மேலும் வலுப்படுத்த வேண்டும், அதன் புகழைத் தக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் அவன் மனதில் நிறைந்திருக்கலாம். ஆனால் விதியானது வேறு திட்டங்களை வைத்திருந்தது. அதிராஜேந்திரன் அரியணையில் அமர்ந்து சில மாதங்களே ஆகின. ஒரு புயல் போல அவனது வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. அவன் மரணமடைந்தான். அவனது மரணம் குறித்து பல்வேறு கருத்துகள் நிலவுகின்றன. சில வைணவ நூல்கள் அவன் நோய்வாய்ப்பட்டு இறந்ததாக கூறினாலும், சோழ வரலாற்றாசிரியர்கள் சிலர் இது ஒரு சதி என்றும் சமய பூசல்களின் விளைவாக நிகழ்ந்ததாகவும் சந்தேகித்தனர். அந்த காலகட்டத்தில் சோழ தேசத்தில் வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் இடையே சில மனக்கசப்புகள் இருந்தன என்றும், சில சமயங்களில் அவை கலவரங்களாகவும் வெடித்தன என்றும் கூறப்படுகிறது.
அதிராஜேந்திரனின் மரணத்தில் இந்த சமய பூசல்களுக்கு ஏதேனும் பங்கு இருந்ததா என்பது இன்றும் ஒரு புதிராகவே உள்ளது. அதிராஜேந்திரனின் மரணம் சோழ அரச மரபில் ஒரு பெரும் திருப்புமுனையாக அமைந்தது. அவனுக்கு நேரடி ஆண் வாரிசு இல்லை. ராஜராஜனும் ராஜேந்திரனும் கட்டிக்காத்து விஜயாலய சோழ வழிவந்த நேரடி பரம்பரை அதிராஜேந்திரனுடன் முடிவுக்கு வந்தது. சிம்மாசனம் காலியானது. சோழ பேரரசு ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி நகர்ந்தது. இந்த வெற்றிடத்தை நிரப்ப முதலாம் இராஜேந்திர சோழனின் மகள் வழியில் கீழைச் சாளுக்கிய அரச மரபில் வந்த இளவரசனான அனபாய சாளுக்கியன் அரியணையில் அமர்ந்தான். அவன் முதலாம் குலோத்துங்க சோழன் என்ற பெயருடன் ஆட்சி செய்யத் தொடங்கினான். அதிராஜேந்திரனுக்குப் பிறகு சோழ பேரரசு சாளுக்கிய சோழர் வம்சம் என்று அறியப்பட்டது. அதிராஜேந்திரனின் குறுகிய ஆட்சிக்காலம் சோழ பேரரசின் பொற்காலத்தின் இறுதியையும் ஒரு புதிய வம்சத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. அவன் பெரிய போர்களை நடத்தியதாகவோ, மக்கள் நலத்திட்டங்களை வகுத்ததாகவோ, அல்லது புதிய கோயில்களை கட்டியதாகவோ தெளிவான ஆதாரங்கள் இல்லை. ஒருவேளை அவன் ஆட்சி செய்த மிகக் குறுகிய காலமும் அவரது திடீர் மரணமும் இத்தகைய சாதனைகளை நிகழ்த்த அவனுக்கு வாய்ப்பு அளித்திருக்காது. இருப்பினும் அவன் சோழ பேரரசின் வரலாற்றில் ஒரு முக்கிய மாற்றத்தின் அடையாளமாக, விஜயாலய சோழ மரபின் கடைசி பேரொளியாக நிலைத்து நிற்கிறான். சோழ பேரரசு பற்றிய விரிவான தகவல்களுக்கு நமது சேனலின் பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷனை காணவும். மீண்டும் நாம் சோழ சாளுக்கிய வம்சத்தைப் பற்றி இனி தொடர்ந்து அறிவோம்.